காவியா, என்னம்மா சாப்பிட்டுட்டு இருக்க? என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? சைக்கிளில் உட்காந்து என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? முட்டாயா? சரி, கண்ணு காவியா, கண்ணை மூடி கை நீட்டுமா. கண்ணை மூடி கை நீட்டு. என்னது இது? யார் கொடுத்தா?
அம்மா.
உள்ளே வச்சுட்டா வண்டியில். சப்ஸ்கிரைப் பண்ணணுமா? எப்படிம்மா பண்ணணும்? வேற என்ன பண்ணணும்? ஐ, பலூன் ஊதி காமிக்கிறீங்களா? ஏ சூப்பர். ஐ, எவ்வளோ பெரிய பலூனு! யார் வாங்கி கொடுத்தா? தாத்தாவா? சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க. ஆ, சூப்பர். சூப்பர்.